மீனவ மக்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எதிர்ப்பையும் மீறி தமிழக ஆழ்கடல் பகுதிகளில் எண்ணெய் எரிவாயு எடுக்க ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு ஒன்றிய எரிசக்தி இயக்குநரகம் அனுமதி அளித்துள்ளது. ஒன்றிய அரசின் இந்த முடிவால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என மீனவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் எரிவாயு அது அண்மை கடலாக இருந்தாலும் சரி, ஆழ்கடலாக இருந்தாலும் சரி, அந்த இடங்களில் வந்து கண்டிப்பாக எண்ணெய் சிதறல்கள் வந்து வந்து ஏற்படும். இந்த எண்ணெய் சிதறல்கள்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. கடலில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான உயிரினங்களோட வாழ்வாதாரத்துக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுக்கும். வெறும் வாழ்வாதாரத்துக்கு மட்டும் இல்லை, அந்த பகுதிகளில் வந்து இனி கடல் வாழ் உயிரினங்கள் வந்து வருவது மிக அரிதான ஒரு விஷயம் ஆகிடும். ஆனால் நாம் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடல் வாழ் உயிரினங்களை வச்சு தான் இன்றைக்கி மீ மீன்பிடி தொழிலாக இருக்கட்டும், மீனவரோட வாழ்வாதாரமாக இருக்கட்டும், அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கணும். லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த தொழிலில் பல கோடி ரூபாய் முதலீடுகளை போட்டு இந்த தொழிலில் ஈடுபடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான பகுதிகளில் வந்து மூன்று இடங்களில் வந்து எண்ணெய் எரிவாயு எடுக்கிறேன் அப்படின்ற பேர்லையும், நம்ம இங்கே சென்னை அருகாமையில் வந்து ஒரு இடத்துல கொடுத்துருக்கேன்ற பேர்லையும் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள இடத்த வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த பகுதிகளை பாரம்பரிய பாரம்பரியமாக மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறி ஆக்குன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.